சமூக ஊடகங்கள் புத்துணர்ச்சியுடன் தான் செயல்படுகின்றன. முதலில் என்னுடைய சமூக ஊடகங்கள் மூலமாக என்னை அறிய இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். சமூக ஊடகங்கள் புத்துணர்ச்சியுடன் செயல்படுகின்றன. என்னுடைய நண்பர் சொந்தமாக ஒரு யூடியூப் சேனலை நடத்தி தினம்தோறும் அதில் தமிழ் மற்றும் முற்போக்கு சிந்தனையுடைய கவிதைகளை தன் கவிதைகளால் எழுதி சமூக ஊடகங்களில் பதிவிட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இங்கு சமூக ஊடகம் பொறுப்புணர்ச்சியோடு தான் செயல்படுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட, ஏன் தமிழகம் முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேச்சாளர்களை தங்களுடைய சமூக ஊடகத்தின் வாயிலாக பிரபலப்படுத்தி அவர்களை இந்த நாட்டிற்கே காட்ட வேண்டும் என்ற நோக்கில் இந்த தமிழ் பேராயம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த சமூக ஊடகம் புத்துணர்ச்சியோடு தான் செயல்படுகிறது. எங்கோ ஒரு மூலையில் மூளையில் ஏதோ ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இரண்டு கோடி ரூபாய் சிகிச்சைக்காக தேவைப்படுகிறது. அந்த பெண் யார் என்று தெரியாது, அந்த குழந்தை யார் என்று தெரியாது, அவருடைய தந்தை யார் என்று தெரியாது. இருந்தாலும் இளைஞர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து சமூக ஊடகங்களில் அந்த குழந்தைக்காக பல்வேறு காணொளிகளை பதிவிட்டு அந்த குழந்தைக்கான நிதியை திரட்டி அந்த குழந்தையின் அறுவை சிகிச்சை சரியாக முடிந்திருக்கிறது என்று சொன்னால், இன்று அந்த குழந்தை தன்னுடைய மழலையால் அனைவரையும் பேசி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், சமூக ஊடகங்கள் புத்துணர்ச்சியோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இளம் கவிஞர்கள் பலரும் பெரிதும் மக்களுக்கு அறிய பயன்படுவது சமூக ஊடகங்கள். சமூக ஊடகம் ஒன்று என்று ஒன்று இல்லாமல் போனால் மனிதன் வீட்டிலேயே முடங்கியிருப்பான். இப்போது புலனத்தில் காலையில் காலை வணக்கம் தொடங்கி எங்கோ ஒரு மூலையில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோதரியுடன் நான் பேசி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், அவளுடைய முகத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், சமூக ஊடகங்கள் பொறுப்புணர்ச்சியோடு தான் செயல்படுகிறது. என்னுடைய நண்பர் ஒருவர் அருமையாக தன்னுடைய படவரியிலேயே தினமும் நல்ல நல்ல கருத்துக்களை பதிவிட்டு அதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை தன்னுடன் பின்தொடர வைக்கிறார் என்று சொன்னால் சமூக ஊடகங்கள் பொறுப்புணர்ச்சியோடு தான் செயல்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்று உலகத்தில் எங்கு எது நடந்தாலும் அடுத்த நொடியே நம்முடைய கைக்கு வந்தடைகிறது என்று சொன்னால் அது சமூக ஊடகத்தால் மட்டும்தான் முடியும். சமூக ஊடகம் என்று ஒன்று இல்லாமல் போயிருந்தால் இந்த போட்டி நடந்திருப்ப நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. எங்களை எல்லாம் சமூக ஊடகத்தில் காட்டுவதற்கான காட்டுவதற்கான அவசியம் என்ன?
இந்த மாணவர்கள் எல்லோரும் உலகில் பெரிய பேச்சாளர்களாக வர வேண்டும், அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் சமூக ஊடகங்களில் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். அண்ணன் அருமையாக கூறினார், சமூக ஊடகங்களில் அரைகுறை ஆடைகளுடன் பெண்களை காட்டுவதுதானே சமூக ஊடகம். நான் கேட்கிறேன், அதை ஏன் நீங்கள் பார்க்கிறீர்கள்? எதை நாம் அதிகமாக சமூக ஊடகங்களில் தேடுகிறோமோ அதைத்தான் அது நமக்கு தருகிறது. வேண்டுமென்றால் இன்றைக்கு சென்று தமிழ் சார்ந்த கருத்துக்களை தொடர்ந்து உங்கள் காணொளியில் பார்த்தால் தமிழ் சார்ந்த கருத்துக்கள் மட்டுமே வரும். எதை நீங்கள் அதிகமாக தேடுகிறீர்களோ அதை தான் உங்களுக்கு அதிகமாக வந்தடையும். மற்றொன்றையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து தன்னுடைய பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக தொடர்ந்து காணொளிகளை பதிவிட்டு கொண்டு இங்கு வந்து சமூக ஊடகம் பொறுப்புணர்ச்சியுடன் பயன்படவில்லை என்று பேசுகிறாரே அண்ணன், சற்று அண்ணன் குழப்பத்தில் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு புத்தகங்கள் எல்லாம் அன்றைக்கு பயனடைத்தது. சமூக ஊடகங்கள் வந்ததற்கப்புறம் புத்தகங்களை யாரும் படிப்பதில்லை. நான் கேட்கிறேன், பணம் உள்ளவன் சென்று புத்தகத்தை வாங்கி படிப்பான். ஒரு புத்தகம் இருநூறு ரூபாய் என்றால் வாங்கி கொள்ளலாம், முந்நூறு ரூபாய் என்றால் வாங்கிக் கொள்ளலாம். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் கூட, அவ்வளவு விலை விற்கக்கூடிய புத்தகங்கள் கூட இன்றைக்கு கட்டுரைகளாக சமூக ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது. அதை நான் படித்து கொண்டிருக்கிறேன்.